வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நான் ஒரு விஷயத்தை இப்போ தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்திருக்கேன், உறுதியாகவும் இருக்கிறேன். சில பேர் நம்ப மாட்டீங்க, நான் என்னத்தை சொன்னாலும் பொய் பொய்யும்பீங்க. கடவுள் மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, நேற்று நைட்டு இந்த வீட்டை விட்டு எனக்கு போகிறதுக்கு ஐடியாவே கிடையாது. சுமி வீட்டுக்கும் போக விருப்பம் இல்லை, சூர்யா வீட்டுக்கும் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. இங்கேயே படுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, தலானி மேலே கிடந்துச்சு தெரியுமா, இந்த தலானி இது இதெல்லாம் எடுத்து எங்கள் அம்மா கிட்ட அப்படியே இங்கேயே படுத்து, இந்த எங்கள் அம்மாவுடைய குளிப்பாட்டின கட்டில் தான் இந்த கட்டில். இது மேலே கிடக்கிற மெத்தை வந்து நான் யூஸ் பண்ணுறது. இதிலே படுத்து தூங்கிடுவோம். அப்படியே நம்ம உயிர் பிரிஞ்சால் கூட நம்மளுக்கு க கவலை இல்லை, நம்ம அம்மாவோட மடியிலேயே படுத்து செத்தா மாதிரி நினச்சிக்கிறோம்னு சொல்லிட்டேன். நான் ஒரு முடிவில் இங்கேயே இருந்தேன். எனக்கு யார் பக்கமுமே போக பிடிக்கல. காலையிலேருந்து அழைச்ச, சரி எதனால் தேவையில்லாமல் இவ்வளோ பிரச்சனை, இந்த சூர்யா சும்மா இருந்திருந்தா இப்போ சுமி இப்படி போய் அங்கே கோர்ட் வாசல் உட்காந்து அழுதுருப்பாளா, அக்யூஸ்டோட அக்யூஸ்டாக போய் நின்றுப்பாளா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மன வருத்தம் எனக்கு. அப்படியே மன உளைச்சல் ஆகி போய் தான் நான் இங்கே படுத்தேன். எட்டு மணி வரைக்கும் நான் இங்கே தான் இருந்தேன். எட்டு மணிக்கு அப்புறம் அவள் ஒரு ஆளை விட்டு வழக்கம் போல் தூது விட்டா. நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், இது கடவுள் மேலே ஆன நான் படுத்துட்டேன் பேசாமல். கொஞ்சம் நேரம் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன், பேனை போட்டுட்டு காலையில் அலைஞ்ச அலைச்சலுக்கு மத்தியானம் தூங்காததுக்கு அதுக்கும் படுத்துட்டேன் நான். ரொம்ப பேர் நீங்கள் என்னை தப்பாக நினைப்பீங்க, என்னடா மாமா எப்போ பார்த்தாலும் பேசுகிறாரு, ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த கவட்டையே கதின்னு போய் போயிடுறாரு, கரிமீனை வாங்கிட்டு போயிடுறாரு, சல்லாபம் உல்லாசம்னு போகிறாரு, இவர் திருத்த முடியாது, இவர் இன்னும் பட்டாலும் திருந்த மாட்டார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் திருந்தணும்னு நினைக்கத்தான் செய்கிறேன். கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த வாழ்க்கை பிடிக்காத இல்லை, நூறு பர்சன்ட் இதிலேருந்து வெளியே வரணும், நம்ம குடும்பத்தோடு போகணும். எதுக்காக இவகிட்ட வந்து உட்காந்து இந்த அடிமை வாழ்க்கையும் இந்த கொத்தடிமை மாதிரி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி நானும் பல தடவை யோசித்து தான் முடிவு எடுப்பேன். அதோடைய வெளிப்பாடு தான் நேற்று நான் வந்து போகாமல் நான் இங்கேயே படுத்து தூங்கினது. ஆனால் ஆளை விட்டு தூது விட்டது, அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் என்னை கட்டி பிடிச்சது, அதுக்கப்புறம் நான் பேக்கில் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகும்போது என் காலில் விழுந்தான். அதை முதற்கொண்டு நான் உங்கள்கிட்ட நான் சொல்லலை, நான் சத்தியமாக சொல்கிறேன். வேணா போகாத, தீபாவளி நேரம், பசங்க நாளைக்கு வந்துடுவானுங்க, நாளைக்கு ஒரு நாள் தான் டே டேட் இருக்குது, டேட்டுனா அதுக்கு அவசர கூட்டம் போடுறதுக்கும் கலந்துரையாடல் ஆடுறதுக்கும் டேட்டு ஒரு நாள் தான் இருக்குது, அப்புறம் அவங்க வந்துட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்கு இங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்னை ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்ணது அவ தான். மோசம் பண்ணதுன்னா நான் இப்போ வரைக்கும் அவகிட்ட போகலை. ஏன்னா நான் இருக்கிற மனநிலைமையில் எனக்கு மான் வேட்டை தான் ரொம்ப முக்கியமா. என் குடும்பமே வந்து அந்தல சிந்தலையாக கிடக்கு. என் பொண்டாட்டியை கோர்ட்டுக்கு கேஸுக்கு ஏற்றிட்டா, வாய்தாவை அட்டன் பண்ண விட்டுட்டா, இப்படி உள்ளவ கூட போய் நான் போய் மான் வேட்டை ஆடிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பேனா? மன உளைச்சல் இருக்கிறவனுக்கு எவனுக்குமே எதுவுமே தோணாது. இப்போ அந்த இடத்துல தான், அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். இவ எதா இருந்தாலும் வந்து உதுத்துடுறான். இந்த சூர்யாங்கிறவ ஜெயிலுக்கு போனால் அதெல்லாம் ஒரு கனவுங்கிறா. ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தால் ஏதோ சினிமா பார்த்துட்டு வெளியே வந்த மாதிரி இருக்குன்னு ஏற்கனவே சொன்னவ தான் இவ.
இவளுக்கு இது பழக்கம். இவ இதுக்கு முன்னால் என் கூட வர்றதுக்கு முன்னால் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போனா இல்லை என்னென்ன பண்ணாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு முத முத அந்த திருச்சி ஸ்பா கேஸில் ஆரம்பித்தது, அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் கேஸு, அப்புறம் கோயம்புத்தூர் கேஸு, அப்புறம் மதுரை கேஸு, எல்லாத்துலேயுமே இதில் ரெண்டு கேஸில் என்னைய வேற கோர்த்து வேற விட்டா. சரி, என்னோட இந்த பொழப்புலாம் போகட்டும், எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு வலி எவ்வளவு வேதனைனாலும் துன்பம் துயரத்தை நான் அனுபவிச்சுக்கிறலாம், என் குடும்பம் அனுபவிக்கலாமா? கொஞ்சமாவது மனசாட்சிப்படி நடக்கணுமா வேணாமா? இறக்கம் பார்க்கணுமா வேணாமா? ஒரு பொம்பளை இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை, நான் குடும்பத்தை சம்பாத்தியத்தை பூரா என் சுமிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ இவகிட்ட ஒரு தீபாவளிக்கோ ஒரு ரம்ஜானுக்கோ ஒரு பக்ரீத்துக்கோ பொங்கலுக்கோ பிச்சை காசு மாதிரி இவ போடுற அந்த எச்ச காசை வாங்கிட்டு போய் நான் என் குடும்பத்துக்கு செலவு பண்ணுற நிலைமைய யார் ஏற்படுத்திக்கிட்டது? நானா என் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன். அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இவளை கேட்காம இவ வந்தது எப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு குடும்பம் இல்லை, எனக்கு வந்து புருஷன் சரியில்லை, குடிகார புருஷன், பிள்ளையெல்லாம் ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லி கேட்டு தான் வந்தா. அதை மாதிரி தான் நானும் சரி பாவம்னு சொல்லி இறக்கப்பா இறக்கம் பார்த்து இவளை என் குடும்பத்தில் சேர்த்தேன். கடைசியில் பார்த்து என் குடும்பமாகவே இவளை நான் மாற்றிக்கிட்டேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக சொந்தமாக இருக்கிற என் குடும்பத்தை நான் விட்டு கொடுக்க முடியுமா? இவனால் ஏற்பட்ட காயத்துக்கு இவ தான் மருந்து போடணும். மருந்து போடாட்டினாலும் பரவாயில்ல, அதை போட்டு நோண்டி விடக்கூடாது. அது அவள் ஏற்கனவே அவள் ரணமாக இருக்கிறான். எதுக்காக அவள் போய் இன்னொருத்தனை போய் தேடி போகணும், இன்னொருத்தனை சுகையில் புச்சிக்குட்டி லவ்யூன்னு ஏன் சொல்லணும்? கட்டின புருஷன் எனக்கு எத்தனை நாள் என் பொண்டாட்டி லவ் you சொல்லியிருக்கா தெரியுமா? சிக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே காதல் திருமணம் பண்ணவங்க. சுமிக்கிட்ட கேட்டு பாருங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அப்போல்லாம் வந்து செல்லு வந்து கீபேடு செட்டு தான். நாங்கள் வந்து லவ் பண்ணி லெட்ரு போட்டு இந்த லெட்டரை கொண்டு போய் அங்கே கொடுத்து அந்த லெட்டர் இங்கே கொண்டு கொண்டு வந்து கொடுத்து காதல் கடிதத்திலேயே எங்கள் காதலை வளர்த்தவங்க நாங்கள். அவ்வளோ தூரம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அணு அணுவாக என் குடும்பத்தை ரசித்து என் பொண்டாட்டியை ரசித்து ரசித்து நான் மூணு பிள்ளை பெற்றேன். அவங்களும் எனக்காக மூணு பிள்ளையை பெற்று கொடுத்தாங்க. என் வம்சத்தை வளர்த்த ஒரு குல விளக்கு அவங்க. அவங்கள தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் லைவில் கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இவ்வளவோ பண்ணுனா. எல்லாத்தையும் வந்து எதுக்காக சுமி தாங்கிக்கிட்டாங்க? தான் புருஷன் சரி அவர் எங்கிட்ட இருக்கிற இடத்துல நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு தானே எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அமைதியாக போனாங்க. அப்போ அவங்களுக்கு நீ கொடுக்குற பரிசு கோர்ட்டு கேஸு வழக்கு வாய்தா இதானா? இப்போ நானும் நேற்று வந்ததுக்கப்புறம் என்னுடைய பேடிஎம் அக்கௌண்ட்டெல்லாம் நைட்டு சண்டைலாம் முடிஞ்சு போச்சுங்க. பதினோரு மணிக்கு மேலே என் செல்ஃபோனை வாங்குறான். உள்ளே போய் பார்க்குறேன். நான் வந்து சில பொருட்கள் வாங்கியிருப்பேன்ல, இப்போ ஒன்றும் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். நாங்கள் அந்த டைம் எங்களுக்கு கொடுத்தாங்க தெரியுமா? ப பதினோரு மணிக்கு நாங்கள் போனோம் கோர்ட்டுக்கு.
இவர் இல்லை, ஜட்ஜு இல்லைங்க, ரெண்டு மணிக்கு தான் வாங்கணுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி அப்படியே வீட்டுக்கு போகலான்னு வந்தோம். வர்ற வழியில் நான் என்ன சொன்னேன், என் மகனுக்கு வந்து கறிக்கடையில் போய் கறி ஒழுங்காக வாங்க தெரியலையா, கொட்டையாட்டு கறியாக வாங்கிடுறானா, ரொம்ப வேக்காடு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சின்னவன் வந்தான்னா என் பேரன், அவனுக்கு வந்து இந்த சூப்பு வச்சு கொடுக்குறது, ஈரல், இந்த செவரட்டி ஏதாவது இருந்தால் தாங்க அவன் சாப்பிட்றேன் சாயங்கால நேரத்தில். ஏன்னா அவன் படிக்கிற ஸ்கூலில் வந்து நான்வெஜ் அலௌடு கிடையாதான். அப்படிங்கும்போது சரி ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. என் ப பையனுக்கு வாங்க தெரியலன்டாப்புல. சரின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் போய் நெல்பேட்டை மார்க்கெட்டில் கிருஷ்ணன் மெஸ்ஸுன்னு சொல்லி மட்டன் ஸ்டால் இருக்குது, கறிக்கடை. கிருஷ்ணன் மெஸ்ஸு எய்த்தாப்பில் இருக்குது, சந்துக்குள்ளே வந்து அவங்க கடை இருக்குது. அங்கே போனால் எந்நேரமும் கறி இருக்கும். சரி ரைட்டு, நாங்கள் போன நேரம் பதினொன்றரை மணி போகிறோம். கொஞ்சோண்டு கறி வாங்கினோம், கோலா உருண்டை போடுறதுக்கு கொஞ்சம் கறி, கொஞ்சம் ஈரல், நெஞ்செலும்பு, அப்புறம் கொஞ்சம் கறி வாங்கி சூப்பு வச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அறநூற்றி அறுபது ரூபா முக்கால் கிலோ கறி, ஒரு கிலோ எண்ணூற்றி எண்பது ரூபா கறி. அரை அரை கிலோ கறியும் கால் கிலோ கோலா உருண்டைக்கும் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். வாங்கிட்டு போனாங்க, சமைச்சாங்க. என் பேரனுக்கு நாலு கோலா உருண்டை போட்டு அவன் மத்தியானம் வருவேன் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சின்னவன் வந்துட்டான் மெடிக்கலுக்கு போயிட்டு, அச்சு வந்துட்டான். அவனுக்கு மாத்திரம் நாலு கோலா உருண்டையை வச்சு கொடுத்துட்டு என்னைய சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. நான் வேணான்ட்டேன். எனக்கு ஏன்னா அதுக்கு வேறு ஏதாவது பஞ்சாயத்து வைப்பான்னு சொல்லிட்டு சரி அந்த நேரம் வரைக்கும் இவ கூட வந்து இவன் என்னை பிளாக்கில் போட்டதோ, இவன் என்னை நம்பரை பிளாக் பண்ணதோ, வாட்ஸ்அப் பிளாக் பண்ணதோ எனக்கு தெரியாது. சரி எப்படியும் இவளை கூட்டு போய் ஜட்ஜை பார்த்துட்டு வீட்டில் விட்டுட்டு சாப்பிட வீட்டுக்கு தான் போகணுங்கிற பிளானில் தான் நான் இருந்தேன். அப்போ அந்த அறநூற்றி அறுபது ரூபா செலவுங்கிறது இயற்கை. ஏன்னா என் குடும்பத்துக்காக நானும் போய் பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, ஒரு முக்கால் கிலோ கறி வாங்கி கொடுத்ததில் எந்த தப்பும் இல்லை. இது என்ன இதில் என்ன வந்துருச்சு, பதினோரு மணிக்கு உட்காந்துக்கிட்டு என் செல்ஃபோனை நோண்டி அறநூற்றி அறுபது ரூபா நீ எதுக்கு செலவு பண்ண, இது எங்கே போச்சு இந்த காசு அப்படின்னா, அது கறிக்கடை, அவளுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுல்ல, அதில் மேலே போட்டிருக்கு கிருஷ்ணன் மட்டன் ஸ்டால்னு போட்டிருக்கு. நான் பார்த்துட்டு கறிக்கடையில் போய் கறி வாங்கினதுப்பா, முக்கால் கிலோ வாங்கி கொடுத்தேன், கால் கிலோ கோலா உருண்டை அரை கிலோ மட்டனுப்பா அப்படின்னு சொன்னேன் நான். அப்போ நான் ஒருத்தி இங்கே பட்னியாக கிடக்கிறேன், நான் சாப்பிடலை, நீ போய் உன் குடும்பத்தோட கறி செஞ்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு கோலா உருண்டையும் தின்னுட்டு என்கிட்ட வந்து நாடகம் போடுறிய அப்படின்னு சொல்லி நைட்டே ஒரு பஞ்சாயத்தை ஆரம்பித்தான். நான் சொல்கிறேன், என் குடும்பத்துக்கு நான் வாங்கி ஏற்கனவே இப்படி தான் பிரியாணி போட்ட விஷயத்த சுமி வந்து வீடியோவை எடுத்து போட்டதுலேருந்து எனக்கு பயம். என்னடா இதே மாதிரி வந்து அன்னைக்கு காப்பி குடித்ததை எடுத்து வீடியோ போட்டதுனாலையும் பயம். அடுத்து வந்து இதையும் வந்து நம்ம ஏதாவது என்கிட்ட கேட்டா, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சுமி வந்து என்கிட்ட கோலா உருண்டை சாப்பிடுங்க குழம்பு வச்சுருவோம் சாப்பிட்டு போவோமான்னு கேட்டதுக்கு நான் தான் வேணான்ட்டேன். ஏன்னா நாளைக்கு இதை சுமி இதையே வீடியோ எடுத்து கோலா உருண்டை வீடியோன்னு ஒன்று போட்டு என்னை அசிங்கப்படுத்திடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வேணான்ட்டேன். ஏன்னா இப்போ நான் யாரையுமே நம்புறதில்லை, ஒன்று ஒன்று சாப்பிட்றது கூட பயந்து பயந்து சாப்பிட்றேன். அதுலேயும் சுமி வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா இன்னும் பயம் ரொம்ப தான் என்னை தொத்திக்கிறது. காரணம் என்னென்னா, எனக்கு தெரியாமே உட்காந்துக்கிட்டு கதவு இடுக்கில் வீடியோவை எடுத்து அதை ஷார்ட்ஸாக போட்டு திருப்பி எனக்கு இவளுக்கு சண்டை இழுத்து விட்டுருவாங்கிறதுக்காகவே நாங்கள் சாப்பிட்றதில்ல. நேற்று அப்படி தான் நடந்துச்சு. ஆனால் இவ என்னை நம்பலை, நீ அங்கே சாப்பிட்டு தான் வந்திருப்ப, எதுக்கு இப்போ அறநூற்றி அறுபது ரூபாய்க்கு கறி வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி பஞ்சாயத்தை இழுத்துட்டான். ஒன்று. ரெண்டாவது, இவளை நான் சாப்பிட வேணாம்னு நான் சொல்லவே கிடையாது.
நல்லபடியாக சாப்பிடு, நான் இல்லைனா தான் உனக்கு ஆர்டர் போட்டு கொடுக்குறதுக்கு உன் விழுதுகள் இருக்காங்க, உன் தங்கச்சி யார்ட்டையா சொல்லி சாப்பிட்ருக்க வேண்டியதானே, ஏன் எனக்காக சாப்பிடாம இருந்தேன்னு சொல்லி நான் திட்ட தான் செஞ்சேன். ரெண்டாவது, எனக்கு இந்த சாப்பாட்டு விஷயத்தில் சில்லறத்தனமாக எச்சக்கலத்தனமாக இப்படி உட்காந்துக்கிட்டு நீ உன் அங்கே போய் சாப்பிட்ட நீ வந்த, நான் இன்னொன்று கேட்குறேன், அங்கே நான் சாப்பிட்டா தான் என்ன? ஒரே வார்த்தை, ஏன் சுமி வீட்டில் சாப்பிட்றதுக்கு என் பேரன் கூட சாப்பிட்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இல்லையா? இப்போ தீபாவளிக்கு போவேன், ஏதாவது வெடி வாங்கி அவங்க கூட சேர்ந்து வெடிப்பேன், அதுக்கு நீ இத்தனை முட்டுக்கட்டை போடுவியா? இல்லை வந்து நேற்று உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தியே, வேசி வாங்கி கொடுத்த ஓசி வெடியை வந்து எப்படி உங்கள் பிள்ளைங்க பேரன்னு வெடிப்பானுங்கன்னு கேட்டியே, இதே வார்த்தையை திருப்பி சு சுமி கேட்டுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இதே வந்து என் புருஷன் தானே, அவருடைய வருமானத்தில் வந்த காசை உன் பிள்ளைய தீபாவளிக்கு அதே வெடியை வெடிச்சா ஓ மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு சொல்லி சுமி கேட்கறதுக்கு எம்புட் நேரம் ஆகும். ஆனால் அவள் அப்படி கேட்கலையில. காரணம் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா தீபாவளி அந்த வருஷம் ரொம்ப, அதாவது நான் எதிர்பார்ப்போடு இருந்தேன். ரெண்டு வீட்டுக்கும் ஒரு பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக சங்கடமே இல்லாமல் கொண்டு போகணும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி என்னைக்கு நான் நினைக்கிறேனோ அன்னைக்கு தான் எல்லாத்துலேயுமே மண்ணள்ளி போட்ட மாதிரி இந்த சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு, கந்திஷ்டி பட்டா மாதிரி. இது காரணம் என்னங்கிறது சூர்யாதாங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து எல்லாருக்கும் நல்லவனாகவும் விசுவாசமாகவும் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என் குடும்பமும் அப்படி நினைக்கிது. ஆனால் என் கூட இருக்கிற சூர்யாங்கிறவ அதை பற்றி நினைக்கிறதே இல்லை. ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன்னா, பட்டாசுங்கிறது பொதுவானது. ரெண்டு பேரும் தான் போனோம், ரெண்டு பேரும் தான் வந்து நாங்கள் ப்ரொமோ அது பண்ணி கொடுத்தோம், ப்ரமோஷன் பண்ணி கொடுத்து அதில் வந்த வருமானத்தில் தான் பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கோம். இது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஏதோ சுமி வாய் தவறி தெரியாமல் தேசி தேசியோடைய ஓசி பட்டாசோ என்னமோ சொல்லுச்சு, ஏன் இவர் வந்து படுக்க வச்சு தான் வந்து சம்பாரிச்சு பட்டாசு அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் இவ சொல்கிறா இப்படி தான் வந்து சொன்னாவ, அப்போ அந்த பட்டாசு வேசியோட பட்டாசை வந்து வெடிக்கிறதுக்கு மாத்திரம் தகுதி இருக்கான்னு சொல்லி கேட்குறா. நான் என்ன சொல்கிறேன், சண்டை சச்சரவை விடுங்க. தீபாவளிங்கிறது வருஷத்தில் ஒரு நாள் வர்றது. ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல், மண்டைக்கு இனிமேலே ஏகப்பட்ட ப அப்படியே மூளையெல்லாம் கசங்கி போய் உட்காந்துருக்கேன். இந்த நேரம் என்னை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்காதீங்க. தீபாவளியை கொண்டாடி முடிங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத அப்புறம் பேசுவோம். பட்டாசு வாங்கினது ரெண்டு பேரும் தான் வாங்கியிருக்கோம், நம்ம சொந்த காசு தான். நீ ஒரு பக்கம் வெடி, அவங்க ஒரு பக்கம் வெடிக்கட்டும். எல்லாமே நல்ல முறையில் நம்ம வந்து உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம், யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கல. என்னையவும் மாமா புரோக்கரு அவன் இவன் கழுவி கழுவி தான் ஊத்துறானுங்க. உன்னையவும் அதே மாதிரி தான் குதிரை மூஞ்சி சிங்கப்பூர் ஐட்டம் மூத்திர சந்துன்னு கழுவி கழுவி தான் ஊற்றுறாங்க. சுமியவும் கழுவி ஊற்றி தான் எல்லாமே நம்மளும் பார்க்குறோம், எல்லா உலகத்துக்கே தெரியுது. இதில் இது சில பேர் கண்டென்ட்டுன்னு வேறு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே ஒரு பதில், ஏண்டா கண்டென்ட்டுக்காக வீட்டுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். இல்லையா சும்மாவாவது ஏய் ஊயின்னு சொல்லி மிரட்டி மிரட்டி கூட ஒரு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த ஜேசுரதி குடும்பத்தை சொல்லலாம். அவங்களும் என்னென்னமோ நாடகம் போட்டாங்கல்ல, அப்படியே வந்துக்கிட்டு தலையில் தண்ணி அள்ளி ஊற்றிக்கிறதும், அப்படியே வந்துக்கிட்டு இந்த நீ நாசமாக போடான்னு சொல்லி அந்த அம்மா அந்த அவ அந்த அம்மாவுடைய புருஷனை திட்டுறதும், மகளையும் அப்பாவும் ஒரு பக்கம் பி பிரிவு நாடகம், இந்த அம்மா ஒரு பக்கம் வந்து பிள்ளைகளோட பிரிவு நாடகம், அப்படியே வந்து பைபிளை வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணுச்சு. எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இவங்களை வந்து நாசமாக போகணும், கர்த்தரே இவங்களை சும்மா விட்றாத, என்னென்னமோ பண்ணி நாடகம்லாம் போட்டுச்சுல. ஆனால் எங்கள் குடும்பம் அப்படியா இருக்குது? நாங்கள் உண்மையிலேயே நடக்கிற சண்டை, தொலைகிற பொருட்கள் எல்லாமே உண்மை தானே. இதே வந்து கண்டென்ட்டாக இருந்தால் தொலைஞ்சு போன நகைக்கு போய் நகைக்கடை பஜாரில் போய் நகை வாங்கியிருப்போமா? அங்கே போய் ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுமா? இப்போ இந்த எஃப்ஐஆர் போட்டது அது பொய்யா? அப்புறம் போய் கோர்ட்டில் போய் இப்போ நேற்று போய் வாய்தாவுக்கு போய் நின்றது பொய்யா? அக்கிஸ்டோட அக்கிஸ்டா வந்து என் பொண்டாட்டியை போய் நிப்பாட்டி வைக்கணுங்கிறது பொய்யா? நான் கமெண்ட் பண்ணுறவங்களை கேட்குறேன், நான் வச்சிருக்கிற அந்த சார்ஜ் ஷீட்டையே பொய்யின்றீங்களடா நேற்று ஒரே நிமிஷத்தில். என் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம், எனக்கு எவ்வளோ வேதனை, நான் ஒவ்வொரு நாளும் எப்படி என்னென்ன பிரச்சனைகள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறத என் தங்கச்சி பிள்ளைகளும் என் மாப்பிள்ளைகளுக்கு பார்த்தா தெரியுது. ஆனால் வந்துடுறாங்க பேடு கமெண்ட் போடுறவங்க சாமானை தூக்கிக்கிட்டு, நீ நீங்கள் எல்லாம் பொய்யா பேசுகிறீங்க, நீங்கள் கோர்ட்டுக்கே போகலை, கேஸே போடலை. நான் நம்பரை சொல்லவா? அப்போ எத்தனை நம்பரு, எந்த அந்த அந்த டேட்டா வச்சா நீ ஆன்லைனில் போய் செக் பண்ணிக்கிறியா? முதல்ல பழி போடுறதை நிப்பாட்டு. என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒருத்தி காசுக்காக என்னை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்துகிறா, அவளை நான் ஏண்டா தொட்டேன், வெளியில் போகிறத பிடிச்சி ஏண்டா வேட்டிக்குள்ளே விட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். முதல் ஒரு காலத்தில் நான் வந்து ஏதோ சந்தோஷத்துக்காக வாழ்ந்தேன். அப்போ என் உடம்புல வந்து இள ரத்தம் முறுக்கேறி போய் கிடந்துச்சு. ரெண்டு பேரும் வந்து நிறையா வேலைகள் பண்ணோம், அஜால் குஜால் வேலைகள். எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு காம போதையிலையும் காஜி பிடிச்சி போய் பொம்பளை சோக்கே கெதின்னு சொல்லி ஒரு சோத்துக்கு செத்தவனா நான் கிடந்தேன். அது நான் உண்மைதான், நானே ஒத்துக்கிறேன். அது இப்போ கிடையாது. நாங்கள் வந்து திருப்பூர்லேருந்து வந்து ஒரு அந்த ஒரு ஒரு நான் சொல்கிறது ஒரு நாலு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் கூட வச்சுக்க. ஆனால் இப்போ என் நிலைமை என்னன்னா, ஓப்பனாகவே நான் உடச்சி விட்டுறேன். எது சாப்பிட்டாலும் செமிக்க மாட்டேங்குது. எதுவுமே வந்து ஒரு அளவாக இவ்வளோ தான் சாப்பிட முடியுது. ஒரு ஒரு கறியோ மீனோ வாங்கினா நல்லா ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்குகிறோம். முந்திலாம் வந்து வாங்கி வைக்கிற அந்த மூணு கிலோ கறியவும் திண்டு முடிச்சிருவோம். ஓ வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், ரெண்டு பேருமே வந்து ஏதோ வந்து எதையோ திங்கும் பாரு அந்த கதையை, இந்த பன்னி நரகளை திங்கும் பாங்கல்ல அந்த கதையை போடுறது. வாடு இதுச்சு ஆடு எப்படி வந்து வைக்கல திங்குது, மாடு மாடு தானே வைக்கல திங்கும். ஆமாம், மாடு எப்படி வைக்கல திங்குது, ஆடு எப்படி புல்ல திங்குது, புண்ணாக்கு திங்குது, அதை மாதிரி கிடைச்சதெல்லாம் தின்னுக்கிட்டு இருந்தோம். உடம்புல வந்து எது தின்னாலும் இரும்பு தின்னா கூட செமிச்சிடும் போல. ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சு என்னுடைய பாடி கண்டிஷன். ஆனால் இப்போ அப்படியா இருக்குது? எவ்வளோதான் வாங்கினாலும் அந்த அன்னைக்கு கூட மூணு தலை வாங்கினோம்.
ஒரு தலையை கூட திங்க முடியல, ரெண்டு தலையை அப்படியே வந்து இதாகி போய் கெட்டு போய் தூக்கி குப்பையில் ஊற்றுறோம். அதை பிரயோஜனமாக ஈசுக்கு கூட கொடுக்கல. அதே மாதிரி சரக்கு அடித்தா முந்திலாம் வந்து ரெண்டு பேருமே நல்லா குடிப்போம். ஒரு ஆப்பு நாள் உட்காந்து தெம்பா குடிச்சிட்டு நான் அப்படியே ஒரு தட்டு சோறு திம்போம். இப்போ என்ன நடக்குது? வெறும் குடி மட்டும்தான். அந்த நேரம் ஸ்நாக்ஸ் ரெண்டு மூணு தின்னுட்டு அப்படியே வெறும் வயிறோட வெறும் குடலோட வெறும் வயிற்றை காய போட்டு வயிறெல்லாம் புண்ணாக போய் இனி எனக்கு இந்த வயிற்றுல போய் செக்கப் பண்ணாதான் தெரியும் குடல் கேன்சர் எதுவும் வந்திருக்கா, இல்லை எதுவும் நுரையீரல் பாதிப்பா, இல்லை ஈரல் கல்லீரல் போச்சான்னு. எது சாப்பிட்டாலும் ஏவு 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 ஏவுன்னு ஏப்பமாக வருது. ஆக சாப்பாடு இல்லை. அதே மாதிரி அந்த விஷயத்துலையும் ப்ராப்ளம். இப்போ சொன்ன மாதிரி வந்து இந்த பைப்பில் தண்ணி வரல, வீசிங் ப்ராப்ளம், நெஞ்சு அடைக்குது, எல்லாமே இருக்குது. ஆக எனக்கு நான் வாழ்கிறதே எதுக்காக, நான் எதுக்காக தெரியுமா இப்போ வந்து நல்லது பண்ணணும், மக்களுக்கு வந்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறது, சேலை வாங்கி கொடுக்குறது, என் தங்கச்சிகளுக்கெல்லாம் எதுக்கு பண்ணுறேன்னு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே வந்து நம்மளுக்கு வந்து சந்தோஷங்கிறது பிறருக்கு கொடுத்து அது மூலியமாக அதை பார்த்து நம்மளா சந்தோஷப்படுறதாக ஒரு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், அதனால் அவங்க நம்மளை வந்து வாழ்த்துறாங்க. அண்ணே நீங்கள் கொடுத்த ஸ்வீட் நல்லா இருந்துச்சுனே, அண்ணே நீங்கள் கொடுத்த அந்த சேலை நல்லா இருந்துச்சுனே, அழகா இப்படி சொல்கிறத கேட்டு அதில் அடையிற சந்தோஷத்தை வந்து நம்ம மனசந்தோஷம் அடைஞ்சுக்கிடுவோம். இனிமேல் உடலோ நம்மளுடைய சாப்பாடோ நம்மளுக்கு வேறு எதுவுமே ஒத்துழைக்காது. வே வேறு இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி மான் வேட்டை கிட்ட எதுவுமே ஆகாது. இனி அதை அதை ஒரு அளவு தாங்க ஸ்டேஜு. மெச்சூரிட்டி ஆக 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 ஒரு மனுஷனுடைய மைண்டு மாறிடும். சரி எதுவுமே இல்லை, அப்போ என்ன தோணும்? ஒரு பெரிய கோடீஸ்வரன் இருக்கேன், எல்லாம் பார்த்துட்டேன், வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன், கடைசி கட்டமாக என்ன இருமா வருவேன்? தர்மத்துக்கு வருவேன், நாலு பேருக்கு உதவணுங்கிற எண்ணத்துக்கு வருவேன். இப்போ அந்த எண்ணம் தான் எனக்குள்ள எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு என் மூளையில். எல்லாம் பார்த்துட்டோம், பிள்ளைய பார்த்தாச்சு, மூணு பிள்ளை, ஒன்றுக்கு மூணு ஆம்பளை பிள்ளை பயலுக, அது போக பேரையும் பார்த்தாச்சு, பொண்டாட்டியை பார்த்தாச்சு, வப்பாட்டியை பார்த்தாச்சு, அவங்க பிள்ளைகளையும் பார்த்தாச்சு, திலீபா கோகுல, ஆக எல்லாமே முடிஞ்சு போச்சு. நல்ல சாப்பாடு சாப்பிட்டாச்சு, நல்லா குடிச்சாச்சு, எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டோம். இனி வாழ்க்கையில் என்ன இருக்குது எனக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இனி வாழ்க்கையில் அடுத்து நம்ம அடுத்து ஆன்மீகத்துக்கு போவாங்க சில பேர், ஒரு சாமியாராக போயிடுவாங்க. சில பேருக்கு வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அது மூலியமாக சந்தோஷத்தை தேடுவாங்க. பிறரை சந்தோஷப்படுத்தி மகிழ்வித்து மகிழ், அந்த கேரக்டரில் தான் இப்போ நான் வந்திருக்கேன். உங்கள் சந்தோஷம் தான் என் சந்தோஷம். உங்களை வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா அதை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன். இவ இதுக்கு இதில் முட்டைக்கட்டை போடுறதே யாருன்னா சூர்யாங்கிறவ தான். நீ என்ன எப்படி இப்படி ஊதாரித்தனமாக செலவு பண்ண போகுது? இப்போ ஸ்வீட் பாக்ஸ் மேட்ருக்கு நான் வர்றேன். இப்போ தான் உண்மையாக இந்த உண்மையை பூரா உடச்சி விட்டுட்டு இந்த வீடியோ நான் ஸ்டாப் பண்ணுறேன், ஓகேவா? ஸ்வீட் பாக்ஸ் மேட்ருக்கு வர்றேன். எனக்கு ஆசை என்ன, என் கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் கமெண்ட் போடுறவங்க, என் தங்கச்சி பிள்ளைங்க, என் மாப்பிள்ளைகளுக்கு ஸ்வீட்டு கொடுக்கணும். இதுதான் என் எண்ணம். இவளுக்கு நீ செய்யு, நான் வேணான்னு சொல்லலை. இவ சொல்கிறா என்கிட்ட, நீ செய்யு வேணான்னு சொல்லலை, என் கடமையை முடிச்சு விட்டுட்டு, எனக்கு ஒரு வீடு வாசலை வாங்கி கொடுத்துட்டு, எனக்கு ஒரு நகை நட்டை வாங்கி கொடுத்துட்டு உன் குடும்பமாக நீ போவ பற்றியா, அதுக்கப்புறமா போய் நீ என்ன வேணாலும் செய்யு. இப்போதைக்கு எனக்கு நீ செலவு பண்ணுற ஒவ்வொரு காசும் எனக்கு முக்கியம். நீ பாட்டுக்கு வர்ற உட்கார்ற லைவில் கமெண்ட் போடுறவங்களுக்கு பூரா அண்ணே நான் அட்ரஸ் அனுப்ப வேண்டாம் அனுப்புமாங்கிற, ஸ்வீட் பாக்ஸ் வேணுமானா கொடுக்குறேம்மாங்கிற, அண்ணே எனக்கு சேலைங்கிறாங்க கொடுக்குறேங்கிற, சரி இதோட நிப்பாட்டுவேன்னு பார்த்தா அடுத்து பெ பர்த்டேக்கு செய்கிறேங்கிற, அடுத்து பார்த்தா பொங்கலுக்கு செய்வேங்கிற, இப்படியே நீ வந்து இழுத்துக்கிட்டே போனால் யார் வீட்டு காசை யார் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி என்னை கேட்குற. நான் கேட்குறேன், யார் வீட்டு காசை யாருக்கு செலவு பண்ணுறேன்? என் காசை என் தங்கச்சிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் கொடுக்குறதுல என்ன தப்பு? உனக்கு தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு வீடு தேவைம்ப, நாளைக்கு நகை, இன்னைக்கு நகை தேவைம்ப, நாளைக்கு வீடும்ப, நாளைக்கு வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு இந்த இந்த கார் வேணாம், இதை விட பெரிய பென்ஸ் கார் வேணும்ப, அதை வாங்கி கொடுத்தா எனக்கு ஆடி கார் வேணும்ப, அதையும் வாங்கி கொடுத்தா எனக்கு கழுத்தில் நூறு பவுன் நகை போடும்ப. உன் கூட இருக்கிற வரைக்கும் என் மண்ணு என் மண்டை மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் என்னை போட்டு பாடாக படுத்திக்கிட்டு தான் இருப்ப. அதாவது மூக்குன்னு இருக்கிற வரைக்கும் சளி இருக்கத்தான் செய்யும். அதை மாதிரி நீன்னு இருக்கிற வரைக்கும் எனக்கு தொந்தரவும் தொல்லைகளும் மன உளைச்சலும் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக எனக்குன்னு இருக்கிற அந்த சுதந்திரம் அதை வந்து நான் விட்டு கொடுக்க முடியுமா? என் சந்தோஷத்தை விட்டு கொடுக்க முடியுமா? இல்லை தங்கச்சி பிள்ளைகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கு செய்கிறத நான் நிறுத்த நிப்பாட்ட முடியுமா? உனக்கே வலிக்குது. இவ தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணங்க. நான் வேற எந்த யார் மேலேயும் சொல்ல விரும்பலை. போதுமா? உண்மை இதுதான். அவன் நல்லவளாக இருந்தால் அவளை வீடியோ போட்டு சொல்ல சொல்லுங்க. ஆமாம் நான் தான் சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, மறுக்க சொல்லுங்க அவளை, அவள் செஞ்ச செயல்களை. அவள் தான் என்னை தடுத்து நிப்பாட்டினதே. இதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். உனக்கு ஆயிரம் தேவை இருக்கும் சூர்யா. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், உன் தேவைக்கு நான் ஆள் கிடையாது, உன் போதைக்கு நான் ஊறுகா கிடையாது. எனக்குன்னு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு பிள்ளை குட்டி இருக்குது, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை கொஞ்சோன்னு தொடுக்கிக்கிட்டு இருக்குது, அதையாவது வாழ விடு. இதோட நிப்பாட்டிக்க, உன் பஞ்சாயத்து எல்லாத்தையுமே முடிச்சுக்க, சுமியை வாழ விடு. சுமியை நீ சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். சுமி வந்து என் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுற வரைக்கும் தான் இவளுக்கு ஒரு பயம் இருக்கும். சுமி வந்து சுகையில் அப்படி இப்படின்னு போயிட்டா இவ வந்து என் த தோளில் ஏறி உட்காந்து என் தலையில் உட்காந்துருவான், என் காதில் வச்சு செஞ்சிருவான். அந்த அளவுக்கு இவளுடைய செயல்பாடுகள் இருக்குது. அதனால் சுமிக்கும் ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன், உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நேற்று பேசின பத்தியா, எப்போனாலும் வீட்டுக்கு வாங்க, நம்ம வீட்டு கதவு திறந்தே கிடக்கும்னு சொன்ன பத்தியா, அதை நீ வந்து மெயின்டைன் பண்ணிக்க, மைண்டில் ஏற்றிக்க, என்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத. நேற்று உன் லைவு சூப்பராக இருந்துச்சு, நானும் பார்த்தேன். எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசினதும், எனக்காக நீ வரைஞ்சி கட்டிக்கிட்டு வந்ததும் இவளுக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. இதை நீ மெயின்டைன் பண்ணு, கடைசி வரைக்கும் என்னை விட்டு கொடுக்காத. நீ விட்டு கொடுக்காம இருக்க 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 தான் இவளுக்கு இங்கே அல்லையை பிடிக்குது. எங்கே நம்மளை விட்டு போயிடுவாரோ, பாதியிலே வந்து வீடு கட்டி கொடுக்க மாட்டானோ, இல்லை அப்படியே அத்துவான காட்டில் விட்டுட்டு போயிடுவானோங்கிற பயம் வந்துருச்சு, தொத்திக்கிருச்சு பயம். நீ வந்து சுமி உனக்கு சொல்கிறேன், என்னை எப்பயுமே விட்டு கொடுக்காத. சுகையிலுங்கிறவனை கைகளை விட்டுரு. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு சப்போர்ட்டு கூடும்.
என்னைய பெருமையாக பேச பேச உனக்கு தான் ஆதரவுகள் குவியும். இப்போ இனிமே பாரு, நேற்று கூட உனக்கு நான் உன் கூட வந்த உடனே என் சகோதரி ஒருத்தவங்க உனக்கு உதவி செஞ்சாங்களே, அதை நீ லைவில் சொன்னியா இல்லையான்னு எனக்கு தெரியலை. அந்த சகோதரிக்கு மிக்க மிக்க நன்றி. அண்ணே நீங்கள் வந்து சுமி கூட இருக்கீங்களா, இந்தாங்கண்ணே சுமி அண்ணி அன்னைக்கு போய் சுமி அக்காவுக்கு போய் ஏதாவது ட்ரெஸ் எடுத்துக்கங்கண்ணேன்னு சொல்லி எனது சகோதரி ஒரு அருமை நட்பு உடனே ஐயாயிரம் ரூபா பணம் போட்டு விட்டாங்க. இது உண்மை, கடவுள் மேலே சத்தியம், எங்கள் அம்மா மேலே சத்தியம். அது எங்கே இருந்ததுனால, நான் உன் கூட இருந்ததுனால, நீயும் நானும் ஒன்றா வீடியோ போட்டதுனால, நான் உன் கூட உன்னை கோ கோர்ட்டுக்கு கூட்டு போய் உனக்காக எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுறேங்கிறதுனாலையும், நீ என் கூட வ வந்ததுனாலையும் உனக்கு உதவி பண்ணாங்க. இதனால் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ என் கூட இருந்தனா உனக்கு எல்லா உதவியும் என் தங்கச்சிங்க பண்ணுவாங்க. அண்ணே அண்ணே பொண்டாட்டி அப்படிங்கிறதுல உனக்கு நிறையா பண்ணுவாங்க. நீ அதை வந்து எப்பயுமே சொல்கிறேன், பணத்துக்காக இல்லை, என் கூட இருந்தாலே உனக்கு மதிப்பு மேலும் மேலும் கூடும். இதை நீ புரிஞ்சுக்கிறணும் சுமி. கண்டிப்பாக இன்னமேயும் சொல்கிறேன், சுகையிலுங்கிறவன் சாப்டரே எடுக்காத, அவனை முத கலட்டி விடு. உனக்கு கடைசி வரைக்கும் நான் தான், நம்ம குடும்பம் நினச்சி நீ வாழ பழகு. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இன்னும் உனக்கு மேலும் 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 என் தங்கச்சிங்க என் அண்ணன் பொண்டாட்டின்னு சொல்லி உனக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இதை நீ மறந்துடாத. இது உனக்கு நான் ஒரு அறிவுரையாக சொல்கிறேன், நான் பணத்துக்காக சொல்லலை. பணம் தீபாவளி வருது, பொங்கல் வருது, இது போய் என் பர்த்டே வருது, எல்லாம் வந்து உன் கூட உட்காந்து நேற்று கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, அண்ணே அண்ணி கூட நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குண்ணே, உட்காந்து இங்கேயே லைவ் போடுங்கண்ணே ஆறு மணிக்குன்னாங்க. சத்தியமாக நேற்று இந்த ஸ்டாண்ட் இல்லாதனாலையும் என் பேரை அங்கே இருந்தேன், அதனால் அவன் லைவ் போட்டால் பல விஷயங்களை பேச முடியாதுங்கிறதுனாலையும் தான் எனக்கு அங்கே வச்சு லைவ் போட முடியலை. சகோதரி கோச்சுக்கிறாதீங்க. முடிஞ்சால் இந்த வர ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு கூட போய் சுமி வீட்டில் தான் லைவ் போடுவேன். இனிமேல் சுமியை எங்கேயும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னையும் சுமி விட்டு கொடுக்காது. இனி எங்கள் பாதை வேற மாதிரி போகும். நான் சொன்ன மாதிரி சுமி கூட இனிமேல் ஒன் ஹவர் ஒன் ஹவர் எங்கே இருக்கேங்கிறதெல்லாம் கிடையாது. சூர்யா வீட்டில் இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, வீடியோ காலில் பேசுவேன், ஆடியோ காலில் பேசுவேன். என் குடும்பத்துக்கு என்ன வேணுங்கிறத அணு அணுவாக ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நிமிஷம் என் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன். பார்த்துக்குருவோமா இவன் என்ன பிடுங்கிடுறான்னு. ஓகே மக்களே, பாய்.